அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நன்றாக கேட்டுக்கொள். நீ நினைக்கிறாய், அவனை பார், அவன் நிறைய தவறு செய்திருக்கிறான், மேலானவனாக வாழ்கிறான். இவனை பார், இவனும் நிறைய தவறு செய்திருக்கிறான், இவனும் மேலானவனாக இருக்கிறான். ஆனால் நானோ எந்த தவறையும் செய்ததே இல்லை. ஆனால் நான் கீழானவனாக இருக்கிறேன். ஒரு மதிப்பும் எனக்கு இல்லை. அனைவரும் என்னை பார்த்து ஏளனம் செய்யக்கூடிய நிலையிலும் யாரும் என்னை மதிக்காத நிலையிலும் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ எண்ணுகிறதாய். நீ எண்ணுவது எனக்கு தெரிகிறது. ஆனாலும் கூட அவன் செய்த கர்மம் இல்லாத நிகழ்ச்சிகள், கர்மத்தினுடைய விளைவு என்னவென்பதை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இதற்கு முன்பாக இந்த மேலானவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அவர்களுடைய பட்டியலை பார். இதுபோல வாழ்ந்தவர்களுடைய பட்டியலை ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன், கேட்டுக்கொள். நிறைய பேரினுடைய மனம் பாதிக்க காரணமாக இருந்தவர்கள் இன்று மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய செயல்களால் பிறரின் மனதை துன்புறுத்தியவர்கள் காரணமில்லாமல் எதையோ நினைத்து துன்பப்பட்டு கொண்டே இருப்பார்கள். துன்பம் நிழல் போல தொடர்ந்து கொண்டே இருக்கும். கோவிலிலே திருடியவன் கோவிலில் வாசலிலே வியாதியால் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். நல்ல மனைவிக்கு துரோகம் செய்தவன் தீய மனைவியின் நடத்தியாலே ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். பாவத்தை அதிகம் பார்த்தவன் கண்ணிழந்து காணப்படுகிறான். பிறரை பிரச்சனைக்கு ஆளாக்குபவன் பிரச்சனைகளை அதிகம் சந்திப்பான், வழக்குகளுக்கு ஆளாவான். ஆயுதங்களால் அங்கத்தை துண்டித்தவன் அங்கமில்லாமல் பிறந்து வேதனைப்படுகிறான். ஏமாற்றுபவன், பொய் சொன்னவன் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தருக்கு வந்து இருக்கிறான். ஹிம்சை செய்தவன் நோயினால் உடலிலே ஹிம்சையை அனுபவிப்பான். தாய் தந்தையை கவனிக்காதவன் அனாதை ஆசிரமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படி கர்மத்தின் விதி நிறைய இருக்கிறது, இன்னும் நிறைய இருக்கிறது. ஒரு சிலதைத்தான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். பாவத்தின் பலன் தெரியாதவரை மனிதன் அதை செய்து கொண்டேதான் இருப்பான். ஒவ்வொரு கர்மத்திலும் கவனம் கொடுத்தால் நாமும் இப்படிப்பட்ட நிலைக்கு நாம் தள்ளப்பட மாட்டோம் என்பதை உணர்ந்து நடந்து கொள். இறைவனை சரணடைந்து அவரை பின்பற்றுவதே பாவத்திற்கான பிராயச்சித்தம். என்னை பிறகுதான் நீ நினைத்து பார்ப்பாய். இப்பொழுது என்னை நினைத்து விட்டாய்.
இப்பொழுதே உனக்கு பாபத்திலிருந்து பிராயச்சித்தம் பிராயச்சித்தம் கிடைப்பதற்கு ஒரு அருகதை உள்ளவனாக நீ மாறிவிட்டாய். பிறகென்ன, உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் நான் வந்து கொண்டே இருக்கப் போகிறேன், வந்து கொண்டே இருக்கப் போகிறேன். அல்லாஹ் மாலிக்.